Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பாஜக மூத்த தலைவர் Tamilisai soundararajan செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
எல்லாமே விதேசியா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் வெளிநாட்டுக்கு போய் நம்ம நாட்டை குறை சொல்றாரு. பாரத பிரதமர் நம்ம நாட்டிலே வெளிநாட்டு பொருள் வேணான்னு சொல்றாரு. ஆனா ராகுல் காந்தி வெளிநாட்டுக்கு போய் நம்ம நாட்டு தலைவர்களை, நம்ம நாட்டு அரசாங்கத்தை, நம்ம நாட்டு பிரதமரை குறை சொல்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நாட்டின் ஜனநாயகம் உலகம் முழுவதும் மதிக்கப்படுகிறது. அதே போல இங்கே உள்ள தேர்தல் முறை உலகம் முழுவதும் மதிக்கப்படுகிறது. இதுவரை சுதந்திரம் அடைந்து 8 முறை SIR என்ற தீவிர வாக்காளர் இயக்கம் நடத்தப்பட்டிருக்கிறது. நேரு அவர்கள் காலத்தில் நடத்தப்பட்டிருக்கிறது, மன்மோகன் சிங் அவர்கள் காலத்தில் நடத்தப்பட்டிருக்கிறது, நரசிம்மராவ் அவர்கள் காலத்தில் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனா மோடி அவர்கள் காலத்தில் நடத்தும் போது மட்டும் காங்கிரஸ்காரர்களும் திமுக காரர்களும் கம்யூனிஸ்ட்காரர்களும் விடுதலை சிறுத்தைகளும் இந்தி கூட்டணி 11ஆம் தேதி SIRக்கு எதிராக போராட்டம் நடத்த போகிறார்களாம். இது ஜனநாயகத்திற்கு எதிரானது. உச்சநீதிமன்றம் போவேன்னு சொன்னீங்க, வழக்கு தொடர்கிறீர்கள். ஆனால் நிச்சயமாக அது எடுபடாது. ஏனென்றால் SIR என்ற தீவிர வாக்காளர் சீர்திருத்த இயக்கம் என்பது அதை நடத்துவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு முழு உரிமை இருக்கிறது. எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் தேர்தல் ஆணையத்தின் ஒரு பங்கு கிடையாது. ஆனாலும் அது தேர்தலில் சீர்திருத்தத்தை கொண்டு வரும் என்ற வகையில் நாங்கள் ஆதரிக்கிறோம். ஏன் பயப்படுறீங்க திமுக? நீங்க 2 வருஷமா கஷ்டப்பட்டு சேர்த்த பொய் வாக்காளர்களெல்லாம் நீக்கப்பட்டு விடுவார்கள் என்ற சந்தேகமா, கவலையா? அதனால அதற்கு எதிர்த்தால வழக்காடு மன்றம் போவதே தவறு, அதற்கு எதிர்த்து போராடுவது அதை விட தவறு என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
ஜனநாயகத்தை காக்க திமுக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்க வேண்டும்னு ஸ்டாலின் அவர்கள் திமுகவினருக்கு தெரிவித்திருக்கார்.
சிரிப்பு தான் வருது. ஜனநாயகத்தை காக்க எந்த தியாகத்தையும் செய்யணும்னா அவங்க இன்னைக்கு SIR ஒத்துக்கணும். ஏன்னா அது ஒரு ஜனநாயக கடமை. ஏன் ஜனநாயக இதை விட்டு ஜனநாயகம்னு எதுன்னு நினைக்கிறாங்க? ஜனநாயகத்தை காப்போம்னா உடனே திமுக ஆட்சிக்கு வர்றது மட்டும்தான் ஜனநாயகமா? திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் இன்னைய ஜனநாயகம். ஏன்னா பாருங்க, பெண் கடத்தப்படுகிறாள். கோவை முழுவதும் ஒரு ஓல குரல் காதில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? அது மட்டுமல்ல, திமுகவை சில பேர் ஒழித்து விடலாம் என்று இப்ப வரும்போது நான் பார்த்தேன், ஒழித்து விடலாம் என்று சில பேர் நினைக்கிறார்கள். அது முடியாது அப்படின்னு அண்ணன் ஸ்டாலின் சொல்றாரு, திமுக ஒழிக்க வேற யாரும் வேண்டாங்க, அவங்க கட்சிக்காரங்களே போதும். ஏன்னா இன்னைக்கு தேசியத்துக்கு எதிராக பேசுபவர்கள் எல்லாம் இன்னைக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கிறார்கள். இன்னைக்கு பாரத தேசத்துல இந்து மத தர்மமும் மதிக்கப்படக்கூடிய தர்மம். ஆனா அதை எதிர்த்து போராடி அதை எதிர்த்து பேசிய பொன்முடியை வழக்காடு மன்றமே தண்டித்தது. ஆனா இன்னைக்கு அவருக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி துரைமுருகன் பையனுக்கு, எல்லாரோட பையனுக்கும். ஆக டைனாஸ்டி என்பது மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலையை இந்திய தேசத்தில் கொண்டு வரும், அதுவும் தமிழ்நாட்டில். அதனால இன்றைய காலகட்டத்தில் திமுகவை அழிக்க வேண்டும் என்று பலர் நினைக்கிறார்கள் என்றால், ஒன்று திமுகவை சார்ந்தவர்களால் அழியும், இன்னொன்று மக்களால் அழியும். ஏனென்றால் மக்கள் விரோத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் கவலைப்பட வேண்டாம், அழிந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
போதும் போதும் தம்பி தம்பி ஏமா வந்தே மாதரத்தை பத்தி போடுங்க
மேடம் மேடம் ஒரு நிமிஷம் வந்தே மாதரம்.
ப்ளீஸ்மா.
அதாவது SIR மூலமா வாக்காளர் பட்டியல் நேர்மைப்படுத்தப்படும். ஆக நீங்க அதிகமா போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கிறீர்கள் அல்லவா, அது நீக்கப்படும். ஏன் இன்னைக்கே உங்களுக்கு கவலை வருகிறது என்பதுதான். எல்லாரும் நேரடியாக வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை கேட்கும் பொழுது ஏன் நீங்க கவலைப்படுறீங்கிறது தான் எங்களோட கேள்வி.
மேடம், மதுரையில ஆர்பி முன்னாள் அமைச்சர் வந்து காலையில செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. அவர் பேசுறப்போ
என்ன
திமுகவை எதிர்க்கக்கூடிய தவெக, தேமுதிக, பாம உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் கூட்டணிக்கு வரணும்னு அவர் பேசியிருக்காரு. எப்படி?
என்ன எனக்கு கேட்கல.
முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வந்து செய்தியாளர்களை மதுரையில பேசியிருக்காரு.
ஆ
திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே தவெக உட்பட எல்லா கட்சிகளும் கூட்டணிக்கு ஓரணியில சேரணும்னு பேசி.
ஒரு அணியில சேரணும்.
இல்ல, ஒவ்வொரு தலைவர்களுக்கும் திமுகவை துரத்தி அடிப்பதற்கும் வெற்றி கொள்வதற்கும் பல வியூகங்கள் வகுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அதான் அண்ணன் உதயகுமார் அவர்களின் கருத்து. அது
மேடம் ஒரே கேள்வி, SIR பொறுத்த வரைக்கும் ஏன் ஒரு 6 மாத காலத்திற்கு முன்னாடி, 1 இயருக்கு முன்னாடி ஏன் செய்யக்கூடாது?
இல்ல இல்ல வாங்க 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 போதும்
எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி எதுக்கு அவசர அவசரமா செய்யணுங்கிறது நிறைய பேர் நினைக்கிறாங்க.
இல்ல, அவசர அவசரமா இல்ல, உலகம் முழுவதும் ஏன் உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்களில இது நடத்தி காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனால அவசர அவசரமா இல்லை. நேற்றைய தினம் கூட இதற்கு முன்னால் ஆணையராயிருந்தவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இது நடத்த முடியும் என்பதுதான்.
போதும். சுப்ரீம் கோர்ட்லயே கேள்வி கேட்டு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.